வணக்கம், யாமிருக்க பயமே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மங்களாம்பிகை கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். கோபுர தரிசனம் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி விநாயகர் இருக்கார், அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் வந்து பால சண்முகர் இருக்கார். அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போயிடலாம். நம்ம அப்படியே சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. அப்படியே வந்தால் தட்சிணாமூர்த்தி இருக்கார். அப்படியே இங்கே பாருங்கள், எல்லா லிங்கங்களும் இருக்குங்க. அப்படியே பார்த்துக்கோங்க. கோயிலை சுற்றி இதான் சாமியோட கோபுரம், அம்பாளோட கோபுரம். பார்த்துக்கோங்க, தரிசனம் பண்ணிக்கலாம். அப்படியே விநாயகரை தரிசனம் பண்ணிக்கோங்க. மங்கள விநாயகர் இவர். ரத்தத்தார் அப்பார். இப்போ முருகர் வள்ளி தேவானையோட.
இந்த கோயிலோட சிறப்புகள்லாம் மட்டும் அப்படியே.
நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. இந்த திருக்கோயில் திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருக்கோயில். நீண்ட ஆயுளும் தீர்க்க சுமங்கலி வரம் கொடுக்கின்ற ஸ்தலம். இது சுவாமி பேரு பிராணனை கொடுத்த பிராணநாதர்னு பேரு. காலமாமுனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவரால நவகிரகங்களுக்கு சாபம் ஏற்பட்டு இந்த சுவாமியை வழிபட்டு தான் அவங்களுக்கு அந்த சாபம் நிவர்த்தியாச்சு. இந்த சுவாமியை வழிபடுறதுக்காக வந்து தங்கி தபஸ் பண்ண இடம் தான் சூரியனார் கோவில். அதனால தான் இந்த கோவில்ல நவகிரகம் கிடையாது. இங்க இருக்க வேண்டிய நவகிரகம் தான் சூரியனார் கோவில்னு தனியாக இருக்கிறதுனால தான் முதல்ல இங்க சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சூரியனார் கோவில் போகணும் அப்படிங்கிறது ஸ்தல வரலாறு. இந்த திருக்கோயில் 11ஆம் நூற்றாண்டுல குலோத்துங்க சோழன் காலத்துல 1000 வருஷத்துக்கு முன்னாடி அனலவாணர் அப்படிங்கிற மந்திரியால கட்டினது. அந்த மந்திரி மக்களோட வரிப்பணத்தெல்லாம் வசூல் பண்ணி ராஜாவோட அனுமதி இல்லாம இந்த கோவிலை கட்டினார். அப்படி அனுமதி இல்லாம கட்டினதுனால ராஜா மந்திரி மீது கோபம் கொண்டு மந்திரியை சிரச்சேதம் பண்ண சொல்றார். அப்போ மந்திரியோட மனைவி இங்க அம்பாள்கிட்ட வந்து எனக்கு தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்கணும் அப்படின்னு அம்பாளை வேண்டி கேட்கிறா. அப்போ அம்பாள் வந்து அவள் முன் தோன்றி உன் கணவருக்கு உயிரை கொடுத்து உனக்கு தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்குறேன் அப்படின்னு அனுகிரகம் பண்றா. இவரை சிரச்சேதம் பண்ணும்போது உன்னோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு ராஜா மந்திரியை கேட்கிறார். அப்போ மந்திரி வந்து என்னை சிரச்சேதம் பண்ணி என்னை அந்த திருமங்கலக்குடியிலேயே என்னை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறார். அவருக்கு வேண்டுகோளுக்கு இணங்கி சிரச்சேதம் பண்ணி இந்த மங்களக்குடிக்கு அடக்கம் பண்ண எடுத்துட்டு வரும்போது இந்த ஊர் எல்லைக்கு வரும்போது சுவாமி உயிரை கொடுத்துடுறார். உயிரை கொடுத்ததுனால சுவாமிக்கு பிராணனை கொடுத்த பிராணநாதர்னு பேரு. அவர் மனைவிக்கு மாங்கல்யம் கொடுத்ததுனால மாங்கல்யம் கொடுத்த மங்களாம்பிகை அப்படின்னு அம்பாளுக்கு பேரு. அது மாதிரி இங்க சுவாமியை தரிசனம் பண்ணாலே நவக்கிரக தோஷங்கள், சரீரத்துல வரக்கூடிய பிணிகள், தீராத நோய்கள், புத்திர தோஷங்கள், சாபங்கள் இதெல்லாம் நிவர்த்தியாகி நீண்ட ஆயுள கொடுக்கக்கூடியவர் சுவாமி. அம்பாள் வந்து திருமண தடை, மாங்கல்ய தோஷம், கலத்திர தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி திருமண பிராப்தம், தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்கிற சன்னதி அம்பாள் சன்னதி. இங்க அம்பாள் வந்து அந்த மந்திரியோட மனைவிக்கு மாங்கல்யம் கொடுத்தது போல இங்க அம்பாளை தரிசனம் பண்றவங்க எல்லாருக்கும் அம்பாள் வந்து அந்த தீர்க்க சுமங்கலி வரம் கொடுக்கிறதா விசேஷம். அம்பாள் கையிலேயே இந்த திருமங்கல்ய சரடு, தாலி கயிறு அம்பாள் கையிலேயே இருக்கும். இந்த தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எல்லாருக்கும் அந்த அம்பாள் மாங்கல்யம் கொடுக்கிறதா விசேஷம். திருமணமான பெண்கள் எல்லாம் அம்பாள்கிட்டேருந்து அந்த கயிறை வாங்கி அந்த சன்னையில கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். இங்க திருமணம் ஆக வேண்டியவங்கள் இங்க அம்பாளுக்கு 5 வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்தால் சீக்கிரம் திருமணம் கைகூடும். அப்படி ஒரு சன்னதி. அம்பாள் வந்து மாங்கல்ய தோஷத்தை நிவர்த்தி பண்ணதுனால அந்த மாங்கல்ய தோஷம் மறுமாங்கல்யம் அப்படின்னு இந்த ஆலயத்துல பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது மாங்கல்ய தோஷம் உள்ளவர்களெல்லாம் அம்பாளுக்கு இந்த திருமாங்கல்யத்தை அம்பாளுக்கு செலுத்திட்டு வேற திருமாங்கல்யம் அம்பாளுக்கு சாத்தி அதான் சன்னதியில புதுசா அம்பாள்கிட்ட சன்னதியில கட்டிக்கிறது, அது மறுமாங்கல்யம்னு பேரு. அது இந்த ஆலயத்துல பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ஆலயத்துல எப்போதும் அந்த இது நடக்கும். நிறைய திருமணங்கள் நடக்கும். அந்த சஷ்டப்த பூர்த்தி சாந்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம், அப்படி இந்த வைபவம், ஆயுஷ்ய ஹோமம் இதெல்லாம் இந்த ஆலயத்துல பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ஆலயத்துல மரகதலிங்கம், சின்னதா மரகதலிங்கம், பச்சை கல்லிலான மரகதலிங்கம் இருக்கு. அந்த மரகதலிங்கத்துக்கு தினந்தோறும் மதியம் 12 மணிக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகம் செய்வதும் சிறப்பு. இந்த ஆலயத்துல சுவாமியை யார் யார் பூஜை பண்ணியிருக்கா அப்படின்னு அப்பர் சுவாமிகள் தேவாரத்துல பாடியிருக்கார். மங்களக்குடி ஈசனை மாகாளி வெங்கதிர் செல்வன் விண்ணொடும் மண்ணும் நேர் சங்கு சக்கரதாரி சதுர்முகன் அங்கு அகத்தியனும் அர்ச்சித்தாரன்றே அப்படின்னு அப்பர் சுவாமிகள் தேவாரம். இந்த சுவாமிய மங்களக்குடி ஈசனை மா காளி, காளி பூஜை பண்ணியிருக்கா. வெங்கதிர் செல்வன் சூரியன் பூஜை பண்ணியிருக்கார். விண்ணொடும் மண்ணும் நேர் ஆகாசவாணி பூமாதேவி பூஜை பண்ணியிருக்கார். சங்கு சக்கரதாரி மகாவிஷ்ணு பூஜை பண்ணியிருக்கார். சதுர்முகன் பிரம்மா பூஜை பண்ணியிருக்கார். அங்கு அகத்தியனும் அர்ச்சித்தார் என்று அகத்தியனும் இந்த சுவாமியை வழிபாடு செய்திருக்கார். அது மாதிரி இங்க அகத்தியர் பூஜை பண்ண லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்துக்கு அமாவாசை தோறும் அந்த சிறப்பு அபிஷேகம் நடக்கும். காலை 11 மணிக்கு ஒவ்வொரு அமாவாசைக்கும் அந்த அகத்தியர் லிங்கத்துக்கு சிறப்பு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகம் செய்வதனாலே பித்ரு தோஷங்கள் சாபங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். பித்ரு தோஷங்கள் நம்ம முன்னோர்கள் செய்த அந்த கடன்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். அந்த அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு உடையது. எல்லோரும் வந்து இந்த திருமங்கலக்குடியை வந்து தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஊருக்கு பஞ்சமங்கல கஷேத்திரம் அப்படின்னு பேரு. மங்களக்குடி, மங்கள விநாயகர், மங்கள விமானம், மங்களாம்பிகை, மங்கள தீர்த்தம் அப்படின்னு எல்லாமே மங்களகரமாக உள்ளது. இங்க வந்து தரிசனம் பண்றவங்க எல்லாருக்கும் அந்த மங்களம், எல்லா மங்களங்களும் உண்டாகும். அப்படி ஒரு விசேஷமான ஸ்தலம். எல்லோரும் வந்து தரிசித்து இறைவனுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி.
விடிஞ்சு வந்தா கூட நீங்க.